ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
A scheme for rare earth permanent magnets was launched in twenty twenty-five November. We now propose to support the mineral-rich states of Odisha, Kerala, Andhra Pradesh and Tamilnadu to establish dedicated rare earth corridors to promote mining, processing, research and manufacturing.
தமிழ்நாட்டில் மினரல் காரிடார் அமைக்கப்படும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் அறிவிப்பில் வெளியிட்டுள்ளார். தாது பொருட்கள் மற்றும் பல்வேறு கனிமங்கள் கொண்ட மாநிலங்களில் இதற்கான தொழிற்சாலைகள், நிறுவனங்கள் அமைக்கப்படும். அதன்படி tamilnadu, கேரளா, ஆந்திர பிரதேசம், ஒடிசாவில் மினரல் காரிடார் அமைக்கப்படும். அதாவது கனிம வள மையம். அரிய வகை கனிமங்களை எடுக்க இந்த மையம் அமைக்கப்படுகிறது என்று நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் அறிவிப்பில் வெளியிட்டிருக்கிறார். மத்திய பட்ஜெட் உரையை தாக்கல் செய்து உரையாடியிருக்கும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன், புனிதமான தைப்பூச நாளிலும் ரவிதாஸ் ஜெயந்தி நாளிலும் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறேன். தன்னிறைவு இந்தியா என்ற இலக்கை நோக்கி நாம் வேகமாக முன்னேறி வருகிறோம். பணவீக்கத்தை முறையாக கட்டுப்படுத்தியதால் நாட்டின் வளர்ச்சி மேம்பட்டுள்ளது. புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் உற்பத்தி துறை பல மடங்கு வளர்ச்சியடைந்திருக்கிறது. மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருக்கும் நாட்டு மக்களுக்கு நன்றிகள். அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏற்ற வகையில் திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது. இளைஞர்களின் கரங்களை வலுப்படுத்தும் வகையில் இந்த பட்ஜெட் இருக்கும். பல்வேறு நோய்களுக்கான மருந்துகள் இந்தியாவில் குறைந்த விலையில் கிடைக்கிறது. தொடர் வளர்ச்சி, உற்பத்தி அதிகரிப்பு, பொருளாதார மேம்பாட்டை அடிப்படையாக வைத்து பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளது என்று பட்ஜெட்டில் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார். கனிம வழித்தடம் என்றால் என்ன? Mineral corridor. பொதுவாக கனிம வழித்தடம் என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் உள்ள கனிம வளங்களை முறையாக தோண்டி எடுத்து அவற்றை சுத்திகரித்து தொழிற்சாலைகளுக்கு கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு ஒருங்கிணைந்த கட்டமைப்பு, இன்டகிரேட்டட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என கூறுவார்கள். பூமியிலிருந்து எடுக்கப்படும் தாதுக்களை பிரித்தெடுத்து சுத்தமான கனிமங்களாக மாற்றும் தொழிற்சாலைகள் தான் இந்த மைனிங் ஹப்ஸ். இதில் வரக்கூடியதுதான் ப்ராசஸிங் யூனிட்ஸ். அடுத்ததாக ஆராய்ச்சி மையங்கள். கனிமங்களின் தரம் மற்றும் புதிய பயன்பாடுகளை கண்டறியக்கூடிய ஆர் அண்ட் டி சென்டர்ஸ். அடுத்ததாக லாஜிஸ்டிக்ஸ். கனிமங்களை உற்பத்தி மையங்களுக்கு விரைவாக கொண்டு செல்ல உதவும் சிறப்பு பாதைகள், அதாவது சரக்கு போக்குவரத்து. இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு தான் நம் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. tamilnadu, கேரளா, ஒடிசா மற்றும் ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் கடற்கரை ஓரங்களில் உள்ள மணலில் மோனோசைட் போன்ற அபூர்வ கனிமங்கள் அதிக அளவில் கிடைக்கின்றன. இதன் அடிப்படையில்தான் கனிம காரிடார் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வழித்தடத்தின் நோக்கம் என்னவென்றால், தற்போது செமிகண்டக்டர், மின்சார வாகன பேட்டரிகள் மற்றும் பாதுகாப்புத்துறை சாதனங்களுக்கு தேவையான அபூர்வ கனிமங்களுக்கு நாம் சீனாவைத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ரேர் எர்த் மெட்டல்ஸ் வேண்டுமென்றாலே நாம் சீனாவிடம்தான் வாங்க வேண்டியிருக்கிறது. ஆக அதை தவிர்ப்பதற்கு இந்த வழித்தடம் நமக்கு உதவும். தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் கனிம சுத்திகரிப்பு ஆலைகள் அமைப்பதன் மூலம் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை கிடைக்கும். செல்போன்கள், லேப்டாப்கள் மற்றும் சோலார் பேனல்கள் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்கள் தமிழகத்திலேயே சுத்திகரிக்கப்படும். அடுத்ததாக அதிவேக ரயில் பாதை தொடர்பானது. சென்னை டு பெங்களூர் மற்றும் சென்னை டு ஹைதராபாத் இடையே அதிவேக ரயில் பாதை அமைக்கப்படும் என்று நிர்மலா சீதாராமன் அறிவித்திருக்கிறார். அது என்ன அதிவேக rail system? Regional rapid transit system. இது மெட்ரோ ரயில் மற்றும் சாதாரண ரயில்களுக்கு இடைப்பட்ட ஒரு நவீன போக்குவரத்து முறையாகும். மணிக்கு நூத்தி அறுபது முதல் நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. அதாவது மெட்ரோ ரயிலின் சராசரி வேகம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தான். தூரம் என்று எடுத்துக்கொண்டால் சுமார் நூறு கிலோமீட்டர் முதல் இருநூறு கிலோமீட்டர் தூரம் வரை உள்ள அண்டை நகரங்களை அதிவேகமாக இது இணைக்க உதவுகிறது. ஒவ்வொரு ஐந்து முதல் பத்து நிமிடங்களுக்கு ஒரு ரயில் இயக்கப்படும். நமோ பாரத். இந்தியாவில் இயக்கப்படும் ஆர் ஆர் டி எஸ் ரயில்களுக்கு நமோ பாரத் என பெயரிடப்பட்டிருக்கிறது. ஒரு நகரத்தின் மையப்பகுதியிலிருந்து மற்றொரு நகரத்தின் மையப்பகுதிக்கு மிக குறைந்த நேரத்தில் செல்ல முடியும். உதாரணமாக டெல்லி டு மீரட் இடையே தற்போது ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் பயன்பாட்டில் இருக்கிறது. இந்த ரயில் நிலையங்கள் பெரும்பாலும் மெட்ரோ ரயில் நிலையங்கள் மற்றும் பேருந்து நிலையங்களுடன் இணைக்கப்பட்டிருக்கும். மல்டி மாடல் இன்டகிரேஷனாக அமைத்திருப்பார்கள். இதனால் பயணிகள் எளிதாக மாறிக்கொள்ளலாம். ரயில்களில் வைஃபை, லக்கேஜ் ரேக்குகள், மொபைல் சார்ஜிங் பாயிண்ட்ஸ் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் போன்ற நவீன வசதிகள் இருக்கும். சாலைகளில் செல்லும் கார்கள் மற்றும் பேருந்துகளின் எண்ணிக்கையை குறைத்து காற்று மாசுவை கட்டுப்படுத்த உதவும்.
Subscribe to oneindia and never miss an update.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.